மீனராசியிலே பிறந்த அரசியல்வாதிகள் ஆரம்பத்தில் சங்கடப்படக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். ஆனால் ஜூன் மாதத்திற்கு பிறகு, அதாவது ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு சங்கடங்கள்லாம் தீர்ந்துவிடும். நீங்கள் நினைத்ததெல்லாம் சாதிப்பீர்கள். வயதானவர்கள் தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்யலாம். நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீர்கள். தெய்வ அருளின் மூலமாக எல்லா நினைத்த காரியங்களும் கைகூடும். இந்த வருடம் பூரட்டாதி நாலாவது பாதத்திலே பிறந்தவர்கள் ஒருமுறை உங்களுடைய நட்சத்திரத்திலே, பூரட்டாதி நட்சத்திரத்திலேயே திருப்பதி ஏழுமலையானை தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பானது. தரிசனம் செய்துவிட்டு அங்கே இருக்கின்ற உண்டியிலே பணம் போட்டுவிட்டு குபேரனை நினைத்து நீங்கள் பணம் போடுங்கள். குபேர செல்வம் உங்களுக்கு வர காத்திருக்கிறது. உத்திரட்டாதிலே பிறந்தவர்கள் நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே பிரதி வெள்ளிக்கிழமை அன்று பசுமாடுக்கு உணவு கொடுப்பது மிகவும் சிறப்பானது. முக்கியமாக கோயில் மாடுகளுக்கு உணவு கொடுப்பது மிகவும் சிறப்பானது. அல்லது பட்டீஸ்வரம் சென்று அங்கே சென்று சிவபெருமானை வணங்குவது மிகவும் சிறப்பானது. பட்டீஸ்வரம் என்பது கும்பகோணத்துக்கு அருகிலே இருக்கிறது. பட்டி என்பது காமதேனுடைய புதல்வி, காமதேனுடைய புதல்வி பட்டி. ஆகவே பட்டீஸ்வரம் என்று அங்கே இருக்கின்ற சிவனை கூறுவார்கள். ஆகவே பட்டீஸ்வரம் சென்று சிவபெருமானை வணங்குவது மிகவும் சிறப்பானது. என்றால் உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் தேவதை காமதேனு என்று போற்றப்படுகிறார். அடுத்து ரேவதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் ஒரு முறை ரேவதி நட்சத்திரம் அன்று ஸ்ரீரங்கம் சென்று அங்கே பெருமாளை தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பானது. என்றால் அங்கே ஸ்ரீரங்கம் பெருமாளுடைய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம்.